வணக்கம் மகளே. நேற்று ஃபேமிலி டாஸ்க் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த ஃபேமிலி டாஸ்க்கில் நிறைய கண்டஸ்டன்ஸ் இருக்கும்போது ஒரு சில கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க ஃபேமிலி நாங்கள் பார்க்கணும், அவங்க ஃபேமிலி நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒரு குறிப்பிட்ட ஆளோட ஃபேமிலியில் ஒரு முக்கியமான ஆளை மட்டும் மொத்த ஃபேண்டமுமே வெயிட் பண்ணிட்டு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு பிளாஸ்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டுச்சு. பட் அவங்க இப்போ ஃபேமிலி டாஸ்க் முடிஞ்சுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வரவே இல்லை அப்படிங்கிற ஒரு பெருத்த ஏமாற்றம் வந்துச்சு இல்லையா? பட் அதை நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டால் அவங்க அன்னைக்கு வரலை, நாளைக்கு தான் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஒரு 6 செலிபிரிட்டிஸ் வந்து வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. ஸோ அது யார் யார் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு மட்டும் சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட் போடுற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எதிர்பார்த்த, நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரிலாம் இல்லை, நம்ம எடுத்துக்கணும். செலிபிரிட்டி கேட்டகரியில் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க, நம்ம அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத்துக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்க வேண்டியதான். ஸோ இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஷேமந்தா கிரண் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஷேமந்தா கிரண், இவங்க பேர் வாயிலே நுழைய மாட்டேங்குது. ஷேமந்தா கிரண் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. இவங்களை ஆளை நல்லா தெரியும், இவங்க நிறைய சீரியல்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த குக் வித் கோமாளி இந்த மாதிரி விஜய் டிவியில் தான் இவங்களும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஆக்ட்ரஸ் தான், சீரியல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செலிபிரிட்டி கேட்டகரியில் வீட்டுக்குள்ளே வராங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க அதிகமாக இந்த கண்டஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய அதிகமாக க்ளோஸாக இருக்கக்கூடிய ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவித்ரா ஜனனி. ஸோ அதனால் நம்ம அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மகேசன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வர போகிறாரு. செலிபிரிட்டி கேட்டகரியில் ஏதாவது நல்லது கெட்டது சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லி வருவாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மகேஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வராரு. ஸோ இவர் யாருக்காக வரப்போறாரு அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல போட்டு விடுங்க. நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணு விஜய், போன சீசன்ல இருந்த கண்டஸ்டன்ஸ் விஷ்ணு விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வர்றாப்புல. இவர் யாருக்காக வருவார் அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல போட்டு விடுங்க, சரியா? கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஸோ அடுத்து அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா வந்து பார்த்தீங்கன்னா வர்றதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க 5 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்குள்ளே இருக்காங்க. வீட்டுக்குள்ளே ஒரு ஒரு செயல்கள் வந்து பார்த்து போயிட்டு இருக்கு. இதில் முக்கியமாக நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு 2 லவ் ப்ரப்போசல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். அப்டேட்டாக வரல, நான் எதிர்பார்க்குறேன். ஏன் அப்படின்னா நேற்று அருணோட ஃபேமிலி வந்தப்போ இந்த ஏஆருக்கு பச்சை கொடி தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா வந்து சொல்லிட்டு போனார். ஸோ அதனால அருண் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பியாக இருந்தாப்புல. இப்போ தாண்டா எங்கள் அப்பா என்கிட்ட முதல் தடவை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி விஜய் விஷால்ட்டெல்லாம் சொல்லி ஒரு ஆட்டம் போட்டுட்டு இருந்தாப்புல. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு இந்த மாதிரி ப்ரொபோசல் சீன் ஏதாவது இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெண்டாவது சௌந்தர்யா ஆல்ரெடி ஜாக்லின்ட்ட சொல்லியிருந்தாங்க, வெள்ளிக்கிழமை ஒரு வேளை ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி யாரையாவது உள்ளே அனுப்புனா கண்டிப்பாக நான் வந்து ப்ரப்போஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வெளியில் அப்டேட்லாம் அப்படி தான் போயிட்டுருக்கு, ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ அது கன்ஃபார்ம் பண்ணோடனே நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி வர்றவங்க எல்லாமே ஏதாவது நல்லது கெட்டது, நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு சில டாஸ்க் இவங்களுக்கும் இருக்கும். வீட்டுக்குள்ளே வர செலிபிரிட்டிஸ்க்கும் ஏதாவது ஒரு டாஸ்க்கு, இதில் உள்ள பேட்சை வந்து ஒரு ஒருத்தரும் கொடுங்க, இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்க, இல்லை இவங்க உங்களுக்கு ஒரு பேர் வைங்க, இப்படிங்கிற மாதிரி டாஸ்க்கெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் என்னன்னு பார்த்துட்டு அடுத்தடுத்து இன்னும் ஒரு ஆள் மிஸ்ஸிங், 5 பேர் தான் சொல்லியிருக்கேன், இன்னும் ஒரு ஆள் மிஸ்ஸிங், அது யாருன்னு பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ நான் கேட்ட கேள்விகள், அதாவது யார் யாருக்காக வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டேன் இல்லையா? ஸோ விஷ்ணு விஜய் அவங்களோட கமெண்ட்டை போட்டுட்டு இந்த வரக்கூடிய ஆட்கள் என்ன மாதிரி பண்ண போகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இதில் யாரை நீங்கள் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கீங்க அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட்டில் பின் பண்ணுங்க, சரிங்களா? கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.